ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இந்த வீடியோக்களை உங்களோட நண்பர்களுக்கும் நீங்க அனுப்புங்க. நிச்சயமா இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இந்த நாட்கள்ல கூட நம்ம தொடர்ந்து இந்த வீடியோக்கள் மூலமாக வேதாகம சம்பவங்களை குறித்தும் Quran உடைய அதை பற்றிய பதிவுகளை குறித்தும் அதற்கு எதிராக இருக்கக்கூடிய பதிவுகளை குறித்தும் தொடர்ந்து நம்ம பார்த்து வருகிறோம். இந்த நாள்ல நாம மோசேயை பற்றி பேசி வருகிறோம். மோசேயினுடைய வாழ்க்கையிலே நடந்த விஷயங்கள் என்ன, அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய அழைப்பு என்ன, அந்த மாதிரி காரியங்களை குறித்து பார்க்கிறோம். இந்த நேரத்துல செடியில தேவன் மோசேக்கு வெளிப்பட்டார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அறிந்திருக்கிறோம். அதான் ரொம்ப முக்கியமான வேதாகம சம்பவம். வேதாகமத்திலே தேவன் அந்த முட்செடிகள்ல தேவனுடைய அந்த அக்னி அங்கு இறங்கி மோசேயோடு கூட அவர் அக்னியிலிருந்து பேசின அந்த சம்பவம் அப்படிங்கிறது வேதாகம வாக்கியங்கள்ல ஒரு மிக முக்கியமான குறிப்பிடத்தக்க ஒரு சம்பவமாக இருக்கிறது. அதை குறித்து தான் இந்த நாளில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, கடந்த வீடியோக்களுடைய லிங்க்ஸை வந்து நாங்க இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். நீங்க அந்த வீடியோக்களை பார்க்காதவங்க தயவு செய்து அந்த வீடியோக்களை பாருங்க. அப்பொழுது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். இந்த நாள்ல மோசேயினுடைய அந்த முச்செடியினுடைய அனுபவத்தை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது குறித்து நம்ம வாசிக்க போகிறோம். யாத்ராகம புஸ்தகத்துல 3வது அதிகாரத்தினுடைய 1வது வசனத்திலிருந்து இந்த காரியங்கள் நமக்கு வருகிறது. ரொம்ப முக்கியமாக 2வது வசனத்துல அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்னி ஜுவாலையில் நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடியில் அக்னியால் ஜுவாலித்து இருந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. அப்பொழுது மோசே முட்செடியில் வெந்து போகாது இருக்கிறது என்ன என்று கிட்டே போய் அந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்டே வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்கள் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றான். பின்பு அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாக இருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளை நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனையை அறிந்திருக்கிறேன். அவர்கள் எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானாரியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
12வது வசனம், அதற்கு அவர், நான் உன்னோட இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். 13, 14வது வசனம், அப்பொழுது மோசே தன் தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரிடம் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும் போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடம் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். அதற்கு தேவன், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயோட சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரருடைய சொல்லுவாயாக என்றார். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுவாயாக. என்றென்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம். வேதாகமத்தினுடைய மிக முக்கியமான ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் இருக்கிறது அப்படிங்கிறது மறுப்பதற்கு இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, வேதாகமத்திலே தேவன் தன்னுடைய நாமத்தை வெளிப்படுத்துகிற ஒரு இடமாக இந்த இடம் இருக்கிறது. பல இடத்துல எலோஹிம் அப்படின்னு வேதாகமத்திலே சொல்லப்பட்டாலும், அதே மாதிரி எல்ஷடாய் அப்படின்னு தன்னை வெளிப்படுத்தினாலும், எல்ஷடாய் என்றால் சர்வ வல்லவர் என்றும் எலோஹிம் என்றால் தேவன் என்றும் வேதாகமத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல தேவன் தன்னை யாஹ்வே என்று வெளிப்படுத்துகிறார். யோடுகே வாவ்கே என்கிற எபிரேய வார்த்தையின் மூலமாக தன்னை தேவன் வெளிப்படுத்தினார். யாஹ்வே என்கிற வார்த்தை அல்லது யெகோவா அப்படிங்கிற உச்சரிப்போடு கூட அந்த பதத்தை தேவன் அங்கே பயன்படுத்துகிறார். தன்னுடைய நாமத்தை மோசேக்கு வெளிப்படுத்துகிறார். தலைமுறை தலைமுறை தோறும் இதுதான் என்னுடைய நாமம், என்னுடைய பெயர் பிரஸ்தாபம் என்று ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வேதாகமத்தினுடைய தேவன் யார் அப்படிங்கறது நம்ம தெரிந்து கொள்ளணும்னா அவருடைய நாமம் இருக்கிறேன், ஐ ஆம் that I am என்று சொல்லி ஆங்கிலத்திலே பார்க்கிறோம். ஐ ஆம், இருக்கிறேன், யாஹ்வே, யெகோவா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதனுடைய அந்த ஒரிஜினல் பதம் தான் யாஹ்வே, யோடுகே வாவுகே என்கிற எபிரேய பதம். அப்போ அப்படிப்பட்ட நாமத்தை, ஒரு பரிசுத்த நாமத்தை வேதாகமம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அந்த பகுதி தான் நம்ம இங்க பார்க்கிறோம். அங்கே மலையிலே முச்செடி எரிகிற இடத்தை பார்த்து போகும்போதுதான் தேவன் முகமுகமாக மோசேயோடு கூட பேசுகிற இந்த சம்பவம் வேதாகமத்திலே பதியப்பட்டிருக்கு. Quran ல இந்த சம்பவம் இருக்கிறது. ஆனால் இங்கே தேவன் தன்னை வெளிப்படுத்தின அந்த நாமம் அங்கே கிடையாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. Quran ல இது சம்பந்தப்பட்ட அந்த செய்தியை பார்த்துட்டு அதே நேரத்துல இங்கே சில அற்புதங்களை தேவன் செய்து காண்பிக்கிறார். உதாரணத்துக்கு அந்த கோலை கீழே போட சொல்லி அது பாம்பாக மாற்றுகிறார். அதற்கு பிறகு அவனுடைய கையை அவனுடைய விழாவில போட சொன்னதுக்கு பிறகு அது வெளியெடுக்கும் போது அது வெண் குஷ்ரோகம் போல வெள்ளை நிறத்திலே காணப்படுகிறது. அதற்கு பிறகு திரும்ப அதை போட்டு அங்கே அது மாறுகிறது. இப்படிப்பட்ட விஷயங்களை குறித்து அங்கே வேதாகமத்துல நம்ம வாசிக்கிறோம். தொடர்ச்சியாக அவன் தன்னை திக்குவாயன் என்றும் என்னால முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் அவனை பலப்படுத்தி, இல்ல நீ போகணும், உனக்காக நான் என்ன செய்யறேன், ஆரோனை நான் உனக்கு அனுப்புறேன், உன்னுடைய சகோதரனாகிய ஆரோனை உன்னுடைய வாயா நான் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அவரை பலப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். இது வேதாகம வசனங்கள்ல இருந்து இருக்கிறது. சரி, இந்த சம்பவத்தை குறித்து Quran என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத குறித்து வசன ஆதாரத்தோடு நம்ம Quran 20வது அத்தியாயத்திலே 10வது ஆயத்தை இப்படி சொல்லுகிறது. அவர் நெருப்பை கண்டு தம் குடும்பத்தாரிடம், நீங்கள் இங்கு சிறிது தங்குங்கள், நிச்சயமாக நாம் நெருப்பை கண்டேன், ஒருவேளை அதிலிருந்து உங்களுக்கு ஒரு எரிகொல்லியை கொண்டு வரவோ அல்லது நாம் செல்ல வேண்டிய பாதையை அந்நெருப்பின் உதவியால் கண்டுபிடிக்கவோ செய்யலாம் என்று கூறினார். அந்த நெருப்பின் அருகே வந்தபோது மூசாவே என்று அழைக்கப்பட்டார். நிச்சயமாக நான் உம்முடைய இறைவன், நீர் உம் காலணி இரண்டையும் கலற்றிவிடும், நிச்சயமாக நீர் துவா என்னும் புனிதமான பள்ளத்தாக்கில் இருக்கிறீர். இன்னும் நான் உம்மை என் தூதராக தெரிந்தெடுத்தேன், ஆதலால் வகி வாயிலாக உமக்கு அறிவிக்கப்படுவதற்கு நீர் செவியேற்பீராக. நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வேறு நாயன் இல்லை. ஆகவே என்னையே வணங்கும், என்னை தியானிக்கும் பொருட்டு தொழுகையை நிலைநிறுத்துவீராக. இங்க ரொம்ப முக்கியமாக இந்த வசனங்கள் கோர்வையாக பார்த்தோம். இங்கே அல்லாஹ் என்ன சொல்றாருன்னா, உன்னை நான் தூதராக தெரிந்து கொண்டேன் மூசாவே அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வேறு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இங்க அல்லாஹ் என்கிற பதத்தை பல இடத்துல நாம இங்க பார்க்கிறோம். பொதுவான ஒரு பெயர் சொல், பொதுவான ஒரு பெயர். வேதாகமத்துல எலோஹிம் அப்படிங்கிற பதம் எப்படியோ அப்படித்தான் Quran ல அல்லாஹ் என்கிற பதம் பல இடங்களிலும் பொதுவான பெயராகவே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் அல்லாஹ் என்கிற பெயர் கடவுள் அப்படிங்கிற ஒரு பொதுமையான பதத்தோடு தான் Quran பயன்படுத்துகிறது. ஆனா இங்க நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வேறு கடவுள் இல்லை அப்படின்னு இங்க அல்லாஹ் சொல்றதை பாக்குறோம். இங்கே வேதாகம தேவன் தன்னை மோசேக்கு வெளிப்படுத்தின போது அவர் நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், ஐ அம் that I am அப்படின்னு சொன்னார்லே, யாஹ்வே யோடுகே வாஹ்வே என்கிற எபிரேய எழுத்துக்கள் கொண்ட 4 எழுத்துக்கள் கொண்ட ஒரு பெயரை யாஹ்வே என்கிற பதத்தை வெளிப்படுத்தினார், தன்னுடைய நாமம் என்று வெளிப்படுத்தினார். வேதாகம தேவன் சொன்ன அதே விஷயத்தை Quran பதிவு செய்திருக்கிறது. அங்கே இந்த பெயர் வரவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் என்கிற பதம் அரபி மொழியை சார்ந்தது, அது எல்லாருக்குமே தெரியும். இங்கே மோசேயின் இடத்துல அவர் பேசும்போது அவர் எபிரேய பாஷையில பேசுகிறார். அவர் ஏனென்றால் ஒரு எபிரேயன். அப்ப எபிரேய மொழியில அங்கே கடவுள் பயன்படுத்தினது யாஹ்வே என்கிற பதம்தான் அப்படிங்கிறத வேதாகமத்துல நாம பார்க்கிறோம். வேதாகமத்தினுடைய பழமையான பிரதிகள், இன்றைக்கு நம்மிடத்துல இருக்கக்கூடிய பழமையான பிரதி கிமு 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இருக்கக்கூடியது. அதாவது இயேசு Christ வுக்கு முன்பாக 2 நூற்றாண்டுகளுக்கு முந்தைய வேதாகமத்தினுடைய பழமையான பிரதி நம்மிடத்துல இருக்கிறது. அதிலும் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமான செய்தி. வேதாகமத்தினுடைய புதிய ஏற்பாடு முதல் நூற்றாண்டுல நம்முடைய அப்போஸ்தலர்களால் எழுதப்பட்டது.
அப்போஸ்தலர்களுடைய காலத்துக்கு முன்பாக, இயேசு Christ வுடைய இந்த பூமிக்கு மனிதனாக வந்த காலத்துக்கு முன்பாக 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இருக்கக்கூடிய வேதாகம பிரதிகள், அதாவது பழைய ஏற்பாட்டினுடைய பிரதிகள், குறிப்பாக இந்த பகுதிகளை உள்ளடக்கிய பிரதிகள் வந்து பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டினுடைய பிரதிகள் இன்றைக்கும் வந்து உங்களுக்கு அந்த சவக்கடல் பகுதிகளில் எடுக்கப்பட்ட கும்ரான் சுருள் எடுக்கப்பட்ட மிக பழமையான தோல் சுருள்கள் இன்றைக்கும் அவைகள் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. அப்ப அவைகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளுகிறோம், வேதாகமத்திலே தேவன் சொன்னதை அங்கே தீர்க்கதரிசிகள் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாடும் அதை அப்படியே அங்கீகரிக்கிறது. அதுல எந்த ஒரு மாற்றத்தையும் நம்ம வைக்கல, அதை அப்படியே நம்ம அங்கீகரிக்கிறோம். என்ன பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நாம அப்படியே அதை ஒத்துக்கொள்ளுகிறோம். தேவன் யாகவே என்றுதான் தன்னை அழைத்தார் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் Quran உக்கு வரும் பொழுது வேதாகமத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், அவர்கள் தீர்க்கதரிசிகள், அவருடைய பெயர்களை எல்லாம் Quran பயன்படுத்தின போதும் அவருடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான தருணங்களிலே ஒன்று சில விஷயங்களை சம்பந்தம் இல்லாம உள்ள கொண்டு வர்றது, அல்லது மிக முக்கியமான விஷயங்களை தவிர்த்து விடுவது, அதான் ரொம்ப முக்கியமானது. இங்கே மோசேயினுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது முச்செடியிலே அவர் பார்த்த அவருடைய அந்த தெய்வம் தன்னை முதலாவது மோசேக்கு அறிமுகப்படுத்துகிறது. கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார். தான் யார், ஆபிரகாமினுடைய கடவுளும் ஈசாக்கினுடைய கடவுளும் யாக்கோபினுடைய கடவுளுமா இருக்கிறவர் என்பதை அவர் அறிமுகப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, தன்னை வெளிப்படுத்தி தன்னுடைய நாமத்தை அறிமுகப்படுத்துகிறார். இதுதான் தலைமுறை தலைமுறைக்கும் என்னுடைய பெயர் பிரஸ்தாபம் என்கிறார். யாஹ்வே என்கிற நாமத்தை தான் நீங்கள் என்ன செய்யணும், தலைமுறை தலைமுறையாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத அங்கே அவர் வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அப்போ இத இந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டா அந்த அந்த பொருள், அந்த மிக முக்கியமான சம்பவத்துல பொருள் இல்லாம போயிரும். அதுதான் இங்க ரொம்ப முக்கியமானது. Quran மற்ற விஷயங்களை எல்லாம் பதிவு செய்திருக்கிறது. கைத்தடியை பாம்பா மாற்றினது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 20வது அத்தியாயத்தினுடைய 30வது வசனம் வரைக்கும் இன்னும் பல பகுதியில வேறு வேறு பகுதிகளில் வந்து இந்த சம்பவங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த குறிப்பிட்ட பகுதி தன்னுடைய நாமத்தை சொன்ன பகுதி Quran ல இல்ல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தியாக இருக்கிறது. வேதாகமத்துக்கும் Quran உக்குமான மிக முக்கியமான வித்தியாசம் அங்கிருந்துதான் ஆரம்பிக்கிறது. தேவன் மோசேயோடு கூட முகமுகமாய் பேசின போது தன்னுடைய நாமத்தை அவர் வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது Quran ல இல்ல. Quran ல அப்படிப்பட்ட ஒரு பெயர் எங்கேயுமே பயன்படுத்தப்படல. ஒரு இடத்துல இல்லைன்னா பரவாயில்ல, ஏதாவது ஒரு இடத்துலயாவது கடவுள் Quran ல வந்து அந்த பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கடவுளுடைய பெயர் Quran ல எங்கேயுமே வந்து என்ன பண்ணப்படல, தனிப்பட்ட நாமம் Quran ல எங்கேயுமே அந்த யாகவேங்கிற பெயர் பயன்படுத்தப்படல. அல்லாஹ் என்கிற பொதுப்படையான பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது வேதாகமத்தினுடைய எலோஹிம் அப்படிங்கிற அந்த பெயருக்கு ஒத்த ஒரு பெயர். அது பொதுவாக கடவுள் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது.
அது பல இடங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா குறிப்பிட்ட இந்த யாஹ்வே என்கிற பதம் Quran ல ஒரு இடத்துலயும் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. மீண்டும் இன்னும் நிறைய செய்திகளை நம்ம பார்ப்போம். இன்னொரு வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறேன். இந்த பழைய வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பாருங்க. அடுத்த வீடியோல இன்னும் அதிகமான தகவலை பார்க்கலாம். God bless you.